TND Surprise.
சிக்குட்டி சரியான கியூட்டா இருக்கீங்க நீங்க. அப்படி அப்பா நம்ம மூக்கு
அப்படியா?
அப்பா மாதிரி தான் இருக்காங்க. ஆத்தி ஐயோ. சரி அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் உள்ள போமா?
ம் போ பார்க்கலாம்.
உள்ள போமா? நான் வந்து கூப்பிட்றீங்க, உங்கள்கிட்ட வந்து நாங்கள் அன்றைக்கி.
அப்படியா?
சரி, உங்களுக்கு பிறந்த நாள் அன்றைக்கி.
ம் ம்
ரைட், கொஞ்சம் பரிசுகள் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
அப்படியா?
சரி சார், ரொம்ப இல்லை. நீங்கள் சும்மா ரோட்டில் வைப்பாங்க நிற்கிறாங்க பார்த்தீங்க அப்படியா?
இப்போ போச்சு திரும்ப வந்து
அதே கொஞ்சம் அட்ரஸ் பிடிக்க கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ரைட், வாங்க போக முடியல.
அதான்.
ஆத்தாடி கடிப்பானா என்ன? கடிப்பானா கடிப்பானா வாராளே வாரானா வாரானா தெரியுது.
இல்லை இல்லை கடிக்க நான் கடிக்க மாட்டேன். வாங்க
ஆ தம்பி போங்க, வேறு மகன்.
மகன்
அப்போ நின்றா நிப்பியல் ஃபேமிலியில் தான் நிற்பீங்க, குடும்பம் தான் நிற்பி, தனியாக நிற்க மாட்டீங்க. கஷ்டம். யாருக்கு பிறந்த நாள்?
இவாக்கு தான் பிறந்தா.
இவாருக்கு பிறந்த நாள் இல்லையே. சரி, அண்ணோட பேர் என்ன? ஆத்தி அவாக்கு ஒரே புழுக்கமா இருக்காள்.
ஜெயஸ்ரீ. ஜெயஸ்ரீ.
ஜெயஸ்ரீ, நல்ல பேர் ஜெயஸ்ரீ. சரி, அருமையான பேர். அண்ணாக்கு முதல்ல நாங்கள் எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நாங்கள் வந்து TND surprise டெலிவரிலேருந்து வாரோம். முதல்ல அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்.
Thank you.
ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. தோளுக்கு மேலே புள்ள வளர போனால் இன்னும் ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க.
அப்படியா? நல்ல விஷயம்.
சரி, தாடி கட்டெல்லாம் நல்லா இருக்கு. அழகான ஒரு குழந்தை. சரியா, சின்ன குழந்தை இவா பார்க்க தான் ஆசையாக இருக்கு எனக்கு. சரி, அப்போ அண்ணனுக்கு வந்துட்டு இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லி கொஞ்சம் பரிசுகள் கொடுத்து விட்டுருக்கணும். சரியா, வெளியில இருந்து வந்திருக்கு இந்த அவ்வளோ பரிசுகளும் நான் உங்களுக்கு தாரேன். தந்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் யாருன்னு, இல்லாட்டி நான் தாரத்துக்கு சொல்கிறீங்க யாருன்னு.
நீங்கள் வந்ததுதான் தெரியும்.
விளங்க இல்லை. ஆ, கிஃப்ட்டை பார்த்தப்பறம் தெரியுமா?
ம்
சரி, இவன் அந்த விளையாட்டு பெருமை நடக்கிட்டு இங்கே வீடியோ போட்டா எல்லாரும் அப்பா விட்டு உங்களை தான் பார்க்க போகிறான். சரி, ஓகே. ப்ரோட்டீன் பாஸ்கெட் வந்திருக்கு, கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, நானே வச்சிடுறேன். நீங்கள் சரியா இதில் சைட்டில் வச்சிடுறேன். ஆல்ரெடி நீங்கள் டெக்கரேஷன் வச்சுக்கிறீங்க, இதை வச்சிருவோம். ரைட், கொஞ்சம் பாரம் கூட. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள நிறைய திங்ஸ் இருக்குது, மாவுலேருந்து எல்லாம் கிடக்கு. சரியா? என்னன்னா நாங்கள் வாங்கி சொன்னது கொஞ்சம் திங்ஸ் தான் சொன்ன வேணும். பிறகு பார்த்தீங்கன்னா அது வைங்க இது வைங்க அது வைங்கன்னு பார்த்தா கூட சின்ன போச்சு, சாமான் படுத்து போச்சு, வேறு வழி இல்லை.
கூடி போச்சு.
சரியா? அப்போ என்னென்னு சொன்னால் இதில் முதலே சொன்னாங்க வருத்தக்காரன் கொடுத்தாங்க அந்த மாதிரி இல்லை, வருத்தம் வரக்கூடாது, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒருத்தர். சரியா? அதனால தான் இந்த புரோட்டீன் பாஸ்கெட்டை உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. எப்படியும் இந்த இன்றைக்கு பர்த்டேன்னு சொன்னால் இவ்வளோ பேர் வந்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு டீ போடுறதுக்கு தேவையில்லை.
கொடுத்தா போச்சு.
ஒருவேளை அப்படி நினச்சி கொடுத்தாலும் தெரியல. சரி, புரோட்டீன் பாஸ்கெட் நாங்கள் ஆரோக்கியத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னும் கிஃப்ட்கள் இருக்கு, ஒவ்வொன்றா கொடுப்போம். என்னன்னா இந்த பரிசுகளை யார் கொடுத்துருப்பீங்கன்னு கெஸ் பண்ணி சொல்லுங்க, அதை நாங்கள் இப்பயே முடிச்சிருவோம்.
என் ஒய்ஃபும் என் மகனும் தான் கொடுத்துருக்கோம். வேற யார்?
மகன்றதார் நீ கிஃப்ட் கொடுத்தியாடா? எங்களோட பிரச்சனை என்ன? வந்தது வெளியில இருந்து, வந்தது வெளியில இருந்து.
வெளியில
நான் குழு கொடுக்கணும் உங்களுக்கு. வந்தது வெளியில இருந்து. அந்த இடத்துல பேர் வந்து எல்ல ஸ்டார்ட் பண்ணும்.
நான் குழுதாரன். அந்த இடத்தின் பேர் எல்லுல ஸ்டார்ட் பண்ணும்.
லைஃப்
என்னது?
லைஃபா
நோ, இடம், அந்த இடத்தின் பேர்.
இடத்துல லண்டனா?
ஆமா, இடத்தின் சொல்லுங்க, யார் கொடுத்துருப்பான்?
லண்டன்ல இருந்தா
நான் குழு மட்டும் தான் கொடுப்பேன். இடம் எல்லில் ஸ்டார்ட் பண்ணுது. யாரா இருக்கும்? ஐயோ பாத்தி
எனக்கு லண்டன்ல ஒருத்தர் இல்லையே, எல்லையில ஸ்டாப் பண்ற ஒருத்தர் இல்லை.
இல்லையா? வேணா இன்னொரு விஷயம் சொல்றேன். அவனோட பேர் வந்துட்டு டபிள்யூல ஸ்டார்ட் பண்ணுது. பேர்
என் ஒய்ஃபாக தான் இருக்கு. வேறு எனக்கு செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லை,
யாருமே இல்லையா?
யாருமே இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஜஸ்ட் ஜீசஸ், அடுத்து என் ஒய்ஃப் தான்.
உங்களுக்கு கனடா, லண்டன், பிரான்ஸ், ஜெர்மன் இவ்வளோ தரையும் ஆக்கள் இருக்கணும் இல்லையா? கொடுத்தவங்க சொன்னாங்க சரியா? அதனால அவங்க குழம்புவாங்க. அதனால எங்களோட நாட்டின் முதல் பேரை சொல்லுங்கன்னு சொல்ல சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு குழு தான் கொடுத்தேன். பட் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா?
அப்படி
அப்படி யாரும் இல்லையா? சரி, அப்போ நான் கிஃப்டே கொடுத்துறேன், நீங்கள் அதிலே பார்த்துட்டு சொல்லுங்க சரியா? சரி அண்ணா இதை வாங்கிடுங்க. சரி தம்பி வாங்கிறா. அப்போ தான் அவருக்கு.
ஓகே, thank you.
சரி, அதை உடச்சி பார்த்துருங்க. என்ன இருக்குல்ல? அப்போ இதன்னா என்னென்னு சொன்னால் ஷேட் கொடுத்துருக்கீங்கன்னா, டிஷர்ட் கொடுத்துருக்கீங்கன்னா, அதே மாதிரி பெல்ட் ரெண்டு இருக்கா பாருங்க. ஏன் கொடுத்தேன்? ஒன்று காணாட்டி ஒன்று கட்டுறதுக்கா?
இருக்கலாம்.
அப்படி இல்லை, உங்களோட மகனுக்கு சேர்த்து கொடுத்துருக்கீங்க. ஒன்று இல்லாட்டி கூட ஒன்று மகனுக்கு சரியா?
ஓகே,
சரி, ஷர்ட் பிடிச்சிருக்கா? ரைட். இது மாதிரி அண்ணனுக்கு ரெண்டு மக்கும் வந்திருக்கு சரியா? அது மஜிக் மக்கா இல்லை நார்மல் மக்கான்ட்டு எனக்கும் தெரியாது. இது எனக்கும் ஒரு சர்ப்ரைஸ் பார்சலை வந்து. சரி வாங்க படிச்சு பாருங்க. என்னென்ன போட்டிருக்கு?
Happy birthday.
வேற என்ன போட்டிருக்கு? அவ்வளோதானா?
வேற ஒன்றும் இல்லையே.
ஃபோட்டோ போட்டிருக்கு போல. உங்களோட ஃபோட்டோ பாப்பா இருக்க எங்களும் காட்டுங்க, நாங்கள் இன்னும் பார்க்கல.
இந்த கடன்
பா எல்லாத்துலையும் தடவை அனுப்பிங்க. சரி அடுத்த
தான் சேம் தான்.
சரி, அப்போ ரெண்டு மகன் ஏன் ரெண்டு கொடுத்துருவாங்க? எல்லாம் ரெண்டு ரெண்டா கொடுவாங்க. ஏன் அதுவும் மகனுக்கா?
ம்.
இல்லையே, மகனை போட்ட போடலையே.
ரெண்டு எனக்கு முடியாது. சேம் எனக்கு ஒய்ஃபும் இருக்கு.
இதுலையாவது வாய்ப்பு இழுத்துங்க என்ன? ரைட், சரி. மக் பிடிச்சிருக்கா?
எஸ்.
ரைட். அண்ணன் யோசிக்கிறேன், கண்டுபிடிச்சோன்னா தான் அதுலேயும் குழுவை காணலையே. அண்ணனுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பர்ஸ்லையாவது மேபி குழு இருக்குமா தெரியல. நீங்கள் அதுலையாவது பார்த்து பாப்போம் இருக்காங்க. என்னண்ணா அது? சரி, ஒரு மணிக்கூடு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க என்ன? ரைட். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு ஃபோட்டோ இருக்கு என்ன? சரி, பிடிச்சிருக்கா? சரி, அப்போ இதுலையாவது சின்ன குழு இருக்கா பாருங்க. யாரு?
என் ஒய்ஃப் தான்.
வைஃப் தானா? எங்க ஆளை கூப்பிடு, வா முருகா, ஆளை பார்ப்போம் இருக்கா. இல்லை வாங்க பார்ப்போம்,
வேறு.
வாங்க வாங்க. சரி, இப்போ என்னென்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வளவு பரிசுகளையும் கொடுத்தது யார் என்று சொன்னால், நான் சொல்லியிருந்தேன் டபிள்யூ என்று அவனோட பேர் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ம்.
வைஃப்.
வாய்.
ரெண்டாவது எல்லா இடத்துல இருந்து வந்தது, அதாவது லவ்.
லவ்.
சரி, அவன் தான் அவன் லைஃப்ன்றது எனக்கு தெரியும். எதிர்பார்த்தீங்களா அவங்களோட மனைவி இந்த மாதிரி எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுவான்னு? என்னன்னு சொல்லுங்க, எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. என்ன நீங்க அப்படி என்ன சொல்றது, கேஷுவலாக வந்தீங்க வெளியில, நான் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு. சரி, பரவாயில்ல. அவங்க ஒரு 1 வீக் போதே அடிச்சுட்டாங்க. இத்தனைக்கும் நேராக வந்து தான் எல்லா பர்சனும் அவங்களே கொடுத்துட்டு போனாங்க, எதுவுமே நாங்கள் வாங்க இல்லை. யோசிப்பீங்க எப்படி பண்ணதெல்லாம் கூட தான் இருந்தேன் அந்த மாதிரி. யோசிச்சு பாருங்க, அந்த இருக்கிற சின்ன சின்ன நேரங்களுக்குள்ள உங்களுக்காக அப்படி யோசிச்சுட்டு வந்து ஒரு கொஞ்சம் நேரம் இருப்பான். அவர் வரப்போறா வரப்போறா ரெண்டு கொடுத்துட்டு ஓடிடுவா டக்குன்னு. சரி, எல்லா பர்சனும் முடிச்சிருக்காங்க நாக்கு. சரி, நான் கேக் ஓடிடுவேன் கடைசியா. தம்பிக்கிட்டா என்ன எத்தனை நாள் படிக்கிறீங்க?
Grade 7.
Great 7ஆ? நல்லா வளர்த்தியா இருக்கேடா. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். ஒரு அழகான குடும்பம், எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும். சரி, நான் கேக் விடுவேன் கடைசியா, சரியா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear pastor, happy birthday to you.
சரி அண்ணா, இப்ப உங்களுக்கு இவ்வளவு பரிசுல நீங்க எதிர்பார்த்துக்க மாட்டீங்க இல்லையா? எதிர்பார்த்தீங்களா? இல்ல. உங்களுடைய இந்த பிறந்த நாளை இப்படி செய்யணும்னு சொல்லி யோசிச்சது எல்லாமே உங்களுடைய மனைவி தான். உங்களுடைய மனைவிக்கு என்ன சொல்ல போறீங்க? அண்ணா வைக்க போறீங்க. சரி அண்ணா, வாழ்த்துக்கள். மறுபடியும் பிறந்த நாள் சொல்லிக்கொண்டு விடைபெறோம். நன்றி.
பாதைகளிலெல்லாம் பின்னிலே தாங்கிடும் உள்ளங்கை அழகன். நான் எந்த நிலை என்றாலும்.